வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது சமீபத்திய கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். அவல்பூந்துறையில் வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி நான்கு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒன்பது ரூபாய் பதினைந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. எழுமாத்தூரில் இன்று நடந்த ஏலத்தில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதினோரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதலானது. எழுமாத்தூரில் இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு அறுநூற்றி பதிமூணு மூட்டைகள் பதிவானது. கொடுமுடியில் முதல் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி பதிமூணு ரூபாய்க்கும் கொள்முதலானது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி ஏழு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு கிலோ பதிவானது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் வியாழக்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோ பதிவானது. தாளவாடியில் வியாழக்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் எட்டு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோ பதிவானது. அந்தியூரில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி ஒரு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு எட்நூற்றி நாற்பது கிலோ பதிவானது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் முதல் நூற்றி பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் வரையிலும், காங்கேயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் நூற்றி எட்டு ரூபாய் முதல் நூற்றி பத்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.